மயிலாடுதுறை DSP சுந்தரேசன் மாதிரி 1-2 பேர் இருக்கனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓரளவாவது நம்ம நடமாட முடியுது. அவர் மதுவிலக்கு அதிகாரியாக இருந்திருக்கிறார். 1200 வழக்குகளை போட்டிருக்கார். நிறைய மதுக்கடைகளை சீல் வச்சிருக்கார். நிறைய பேர் குண்டாஸ் போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட சுந்தரேசன் போன்ற அதிகாரிகளிடமிருந்து அவர்கள் ஏற்கனவே அமைச்சர் ஒரு அந்த பகுதி அமைச்சருக்காக எஸ்கார்டு போனவொன்னு உங்கள் ஜீப்பை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு நீங்கள் எதாவது ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வேற ஒன்றுமே சொல்லலை, ஒரு ஆர்டர் போட்டு ஜீப்பை வாங்குங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு. அதை வச்சுக்கிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கரூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டத்தில் இந்த கடந்த 24 மணி நேரத்தில் 10 கொலைகள் நடந்தது. கடந்த 24 மணி நேரத்தில் 10 கொலைகள் நடந்தது. அதில் பாதிக்கு மேலே பெண்கள். வள்ளியூரில் பார்த்தீங்கன்னா வடக்கு மூலத்தில் எல்லாரும் கோயிலுக்காண்டி போயிருக்காங்க. 15 பவுன் நகையை திருடிட்டு போயிட்டாங்க. அதுக்கு முந்தி போன வருஷம் வடக்கு குளத்தில் அதே ஊரில் களவு நடந்தது. அப்போ திருடனா தான், ஒரே இடத்து திருடன் தான், காவல்துறைக்கு தெரிந்த திருடன் தான். ஆனால் என்ன, டேவிட்சன், ஐஜி டேவிட்சன் உளவுத்துறை அதிகாரியா, ஏடிஜிபி டேவிட்சன், ஏடிஜிபி லாண்ட். அதே மாதிரி நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்காரர் தான். அவர் ஒரு சேடிஸ்ட் மாதிரியே பழி வாங்கிட்டு, ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பார்த்து பழி வாங்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவராலே இந்த ஆட்சி வீட்டுக்கு சீக்கிரம் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வேற யாரும் தேர்தல் பிரச்சாரம் பண்ண வேண்டாம். ஏடிஜிபி டேவிட்சன் ஒருத்தரே போதும்னு நினைக்கிறேன். சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத்துக்கும் ஏடிஜிபி டேவிட்சன் தான் காரணம். அவருடைய தூண்டுதல் பேரில் தான் எல்லாமே நடந்தது. எல்லா லாக்அப் டெத்துக்கும் அதுதான் காரணம். ஆக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே மாற்றி எழுதுறாங்க. அதனால் தமிழக காவல்துறை டேவிட்சனால தான் இவ்வளவு மது பழக்க வழக்கங்கள் tamilnadu நடைபெறுகிறது. இவ்வளவு கொலைகள் நடைபெறுவதற்கும் அவர் தான் காரணம். மயிலாடுதுறை DSP சுந்தரேசன் மாதிரி 1-2 பேர் இருக்கனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓரளவாவது நம்ம நடமாட முடியுது. அவர் மதுவிலக்கு அதிகாரியாக இருந்திருக்கிறார். 1200 வழக்குகளை போட்டிருக்கார். நிறைய மதுக்கடைகளை சீல் வச்சிருக்கார். நிறைய பேர் குண்டாஸ் போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட சுந்தரேசன் போன்ற அதிகாரிகளிடமிருந்து அவர்கள் ஏற்கனவே அமைச்சர் ஒரு அந்த பகுதி அமைச்சருக்காக எஸ்கார்டு போனவொன்னு உங்கள் ஜீப்பை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு நீங்கள் எதாவது ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வேற ஒன்றுமே சொல்லலை, ஒரு ஆர்டர் போட்டு ஜீப்பை வாங்குங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு.
அதை வச்சுக்கிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு tamilnadu டில் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கரூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டத்தில் இந்த கடந்த 24 மணி நேரத்தில் 10 கொலைகள் நடந்தது. கடந்த 24 மணி நேரத்தில் 10 கொலைகள் நடந்தது. அதில் பாதிக்கு மேலே பெண்கள். வள்ளியூரில் பார்த்தீங்கன்னா வடக்கு குளத்தில் எல்லாரும் கோயிலுக்காண்டி போயிருக்காங்க, 15 பவுன் நகையை திருடிட்டு போயிட்டாங்க. அதுக்கு முந்தி போன வருஷம் வடக்கு குளத்தில் அதே ஊரில் களவு நடந்தது. அப்போ திருடனா தான், ஒரே இடத்து திருடன் தான், காவல்துறைக்கு தெரிந்த திருடன் தான். ஆனால் என்ன, டேவிட்சன், ஐஜி டேவிட்சன் உளவுத்துறை அதிகாரியா, ஏடிஜிபி டேவிட்சன், ஏடிஜிபி தான். அதே மாதிரி நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்காரர் தான். அவர் ஒரு சேடிஸ்ட் மாதிரியே பழி வாங்கிட்டு, ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பார்த்து பழி வாங்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவராலே இந்த ஆட்சி வீட்டுக்கு சீக்கிரம் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வேற யாரும் தேர்தல் பிரச்சாரம் பண்ண வேண்டாம், ஏடிஜிபி டேவிட்சன் ஒருத்தரே போதும்னு நினைக்கிறேன். சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத்துக்கும் ஏடிஜிபி டேவிட்சன் தான் காரணம். அவருடைய தூண்டுதல் பேரில் தான் எல்லாமே நடந்திருக்கு. எல்லா லாக்அப் டெத்துக்கும் அதான் காரணம். ஆக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே மாற்றி எழுதுறாங்க. அதனால் தமிழக காவல்துறை டேவிட்சனால தான் இவ்வளவு மது பழக்க வழக்கங்கள் tamilnadu நடைபெறுகிறது. இவ்வளவு கொலைகள் நடைபெறுவதற்கும் அவர் தான் காரணம்.